அகிகோ அகிகோ அகிகோ.
ஏ அகிகோ, கமெண்ட் என்ன அகிகோ?
கமெண்ட் வந்து டயப்பர் வந்து ஃபுல் டைம் யூஸ் பண்ணுறீங்களா, ரேஷஸ் வரலையா, எப்படி, அதை கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இது எத்தனை பேத்துக்கு யூஸ் ஆகும்னு தெரியல, பட் சில பேத்துக்கு யூஸ் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. எஸ், டயப்பர் வந்து ஃபுல் டைம் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா நான் வாஷ் பண்ண முடியலன்றதுனால. பட் ஒரு ஒரு யூஸ்க்கு முன்னாடி நான் வந்து வெட் வைப்ஸ் வச்சு அவனுக்கு ஃபுல்லாக தொடப்பேன். சுடு தண்ணி ஹாட் வாட்டரில் ஒரு டூ டைம்ஸ் வாஷ் பண்ணுறேன். ஒரு ஒரு டயப்பர் சேஞ்ச் அப்பவும் மசாஜ் ஆயில் இல்லை கோகோனட் ஆயில் இல்லைன்னா லோஷன், ரேஷ் க்ரீம் ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு அந்த மாய்ஸ்சர் பண்ணிவிட்டு அந்த ஸ்கின்ல அதுக்கப்புறம் நான் டைப்பர் போடுறேன். எந்த டைப்பர் போடுறேன்னா ஆர்ஃபர் ரேபிட் ஃபெதர்ஸ் அந்த டைப்பர். நான் இப்போ நிறைய டைப்பர் யூஸ் பண்ணேன், எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. கொஞ்சம் இது பெட்டராக இருக்குன்றதுனால அதை யூஸ் பண்ணுறேன்.
நீ என்ன டைப்பர் யூஸ் பண்ண?
அதுக்கும் எல்லா டைப்பர் யூஸ் பண்ண எல்லா பிராண்டும் யூஸ் பண்ணி பார்த்துட்டோம் நம்ம.
எந்த டைப்பர் எந்த டைப்பர் யூஸ் பண்ணனா டைட்டா இருக்கலாம் எந்த டைப்பர்.
அகிகோ ஹகிகோ ஹகிகோ ஹகி.
ஏ ஏப்பா பாட்டு பாடாதீங்க போங்க.
கிகா கிகா கிகா.